கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதங்கள் புஸ்தகம் நூற்றி இருபத்தி ஐந்தாம் சங்கீதம் நான்காம் வசனம்.
கர்த்தாவே, நல்லவர்களுக்கும் இருதயத்தில் செம்மையானவர்களுக்கும் நன்மை செய்யும்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமம் துதிக்கப்படுவதால் கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த நாள் தியானத்துக்கு ஆண்டவர் தந்த இந்த நூற்றி இருபத்தி ஐந்தாம் சங்கீதம் நான்காம் வசனத்திற்காக ஆண்டவரை துதிக்கிறேன், சோதரிக்கிறேன். இங்கே கூட சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தாவே நல்லவர்களுக்கும் இறுதியில் செம்மையானவர்களுக்கும் நன்மை செய்யும் என்று சொல்லி. அப்போ அந்த உலகத்தில் வேத வசனம் சொல்கிறது, நல்லவன் ஒருவனும் இல்லை என்று சொல்லி, தேவன் ஒருவரே நல்லவர் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ ஆனால் சங்கீதக்காரனோ சொல்கிறாரு, நல்லவர்களுக்கும் இறுதியில் செம்மையானவர்களுக்கும் என்று சொல்லி. அப்போ அந்த நல்லவரும் இறுதியில் செம்மையானவங்க யார்? யாராக இருக்க முடியும்? தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவங்க, தேவனுடைய கரத்தில் மறைந்திருக்கிறவங்க, தேவனுக்கு பயந்து, தெய்வத்திற்கு பயந்து இந்த உலகத்தில் வாழக்கூடியவங்களை இது காண்பிக்கிறது. அப்புறம் ஒரு மனிதன் தெய்வத்துக்கு பயந்து அவர் கீழ்ப்படியும் போது, அவரிடத்தில் விசுவாசம் உள்ளவனாக இருக்கும்போது அவன் ஆண்டவர் என்ன செய்கிறாரு? நல்லவராக மாற்றுகிறார். அவங்க இருதயத்தை செம்மையானதாக மாற்றுகிறார். அப்போ இந்த கடைசி நாட்கள் கூட அநேகரை ஆண்டவர் என்ன பண்ண வேண்டும்? அநேகரை நல்லவராக மாற்ற வேண்டும், இருதயத்தை செம்மையானவங்களாக மாற்ற வேண்டும். எத்தனையோ பேர் என்ன பண்ண, அந்த நன்மை ஒன்று செய்ய முடியாமல் என்ன பண்ணுறாங்க? பலவிதமாக தீமையே செய்து கொண்டு இருக்கிறாங்க. நம்முடைய ஆண்டவரோ தீமையை பார்க்க மாட்டார், சுத்த கண்ணனாக இருக்கிறார் என்பதை உணராமல் அறியாமல் உலகத்தின் வரையில் பாவத்தின் வழியில் உல்லாசமாக உலகத்திலே எல்லாம் நன்மை என்று சொல்லி, உலகத்தில் இருப்பது எல்லாம் நமக்கு நம்மளுடைய சந்தோஷத்துக்காக வைக்கப்பட்டிருக்குது என்று சொல்லி மனிதன் ஒரு குருட்டாட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறான், ஓடிக்கொண்டிருக்கிறான். குருட்டு குருட்டுத்தனமாக தடவி தடவியே திரிந்து கொண்டிருக்கிறான். எது சரி எது தவறு என்பதை கண்டு கொள்ள கண்டு கொள்ள முடியாமல் இருளில் இருந்து தவிக்கிறான். அப்போ இந்த இருளிலிருந்து தவிக்கிற ஜனங்களுக்கெல்லாம் ஆண்டவர் ஒரு பெரிய விடுதலை தரும்படியாக தான் என்ன பண்ணுறாரு? இந்த பூமியில் அநேகரை அவர் சந்தித்திருக்கிறார், நல்லவராக இருதய செம்மையானவராக மாற்றி வைத்திருக்கிறார். அப்போ இந்த நல்லவர்கள் ஆண்டவராக தெரிந்து கொள்ளப்பட்ட நல்லவர்களும் இருதய செம்மையானவர்கள் என்ன செய்ய வேண்டும்? அப்படியாக இருளில் மூழ்கி கிடக்கிற ஜனங்களுக்கு ஒரு பெரிய வெளிச்சமாக காணப்பட வேண்டும். அதனால தான் இயேசு கிறிஸ்து இன்னும் கூட சொன்னார், இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள் என்று சொல்லி. அப்போ இருளில் இருக்கிற ஜனங்களுக்கு பெரிய வெளிச்சத்தை தரும்படியாக தான் இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் வந்து அநேகரை தம்முடைய நாமத்திற்கு மகிமைக்காக சாட்சியாக வெளிச்சமாக செம்மையானவர்களாக மாற்றியிருக்கிறார். அதை நாம் நன்றாக உணர்ந்து கொண்டவர்களாக இந்த பூமியில் ஒவ்வொரு நாளும் நாம் தேவனுக்குள்ளே மறைந்து அவருக்கென்று வாழ விரும்ப வேண்டும். அவருடைய கரத்தில் மறைந்திருக்க விரும்ப வேண்டும். அவருடைய உன்னத சித்தத்தை உணர்ந்து ஓட வேண்டும். அந்த யோனா பாருங்க, ஆண்டவர் சித்தத்தை அறிந்து உணர்ந்து ஓடிக்கொண்டிருந்தவன் திடீர்னு என்ன பண்ணுறாரு? கீழ்ப்படியாமல் காண்பிக்கிறார். அதுபோல் தான் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவங்க, அவங்க பய அவருக்கு பயந்து வாழ்கிறவங்க, ஆண்டவருக்கு பின்னாடி நடந்தவங்க திடீர்னு என்ன பண்ண போகிறாங்க? கீழ்ப்படியாமல் காமிப்பாங்க. ஆண்டவருக்கு பிரியமில்லாத செய்வாங்க, ஆண்டவர் வழியை விட்டு விலகுவாங்க, தாங்க போகிறது தான் சரிங்கிற மாதிரி என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்குள்ள ஒரு மேட்டிமை வந்து விடும். கீழ்ப்படியாமல் வரும்போது அங்கே என்ன வந்துடும்? மேட்டிமை, பெருமை, அகந்தை, இதெல்லாம் அவங்கள வந்து என்ன பண்ணுது? பிடித்து கொள்கிறது. இப்படி தான் அந்த நாள் கூட மனிதன் நல்லவனாக செம்மையானவனாக காணப்பட்டாலும் திடீர்னு அவனுக்குள்ள என்ன வந்துடுது? அப்படியாக தேவனுக்கு விரோதமான சுபாவம் அவனை வந்து என்ன பண்ணுது? அவ்வப்போது வாட்டி வதைக்கிறது. அப்போ இப்படிப்பட்ட சுபாவத்திலிருந்து எல்லாம் நாம் என்ன பண்ண வேண்டும்? கண்டு அறிந்து உணர்ந்து நாம் எப்போதும் தேவனுக்குள்ள அவருடைய அவரால் நாம் எப்படி காணப்படணும்? நல்லவர்களாக, அவருக்குள் நல்லவர்களாக, அவருக்கு பயந்து நம்முடைய இருதயத்தை செம்மையானதாக காத்து கொண்டு இந்த உலகத்தில் ஒவ்வொரு நாளும் அவர் சித்தத்தின் மத்தியில் நம்மை நடத்த நாம் பிரயாசப்பட வேண்டும், நாம் விரும்ப வேண்டும். நாம் அதை குறித்து தான் சிந்தித்து அதிக அதிகமாக தேவனுக்குள்ள நாம் தேவ ஆலோசனை பெற்று அவருக்கென்று வாழ நம்முடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுக்க வேண்டும். இப்படியெல்லாம் செய்யும்போது நிச்சயமாகவே தேவன் பூமியை ஏற்படுத்தி வைத்திருக்கிற நல்லவர்களையும் செம்மையானவர்களையும் கொண்டு பெரிய காரியங்களை செய்வார். அநேக நன்மைகளை, அநேக ஆசீர்வாதங்களை அநேகருக்கு, ஆயிரம் ஆயிரமான ஜனங்களுக்கு, அழிந்து போகிற ஆத்துமாக்களுக்கு அவர் தர வல்லமை நிறைந்தவராக இருக்கிறார். அதனால் அந்த நாள் கூட நம்ம முழுவதுமாக தாழ்த்துவோம். ஆண்டவரே, நாங்கள் நல்லவர்களும் செம்மையானவர்களாக இந்த உலகில் உமக்கு என்று வாழ உதவி செய்யும் என்று கேட்போம். தேவன் நிச்சயமாகவே நமக்கு உதவி செய்வார். கர்த்தர் தாமே இந்த வசனங்களால் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். கிருபையும் சிநேகமும் நிறைந்த நல்ல தெய்வமே, நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. சோதுரம் சோதுரம் சோதுரம், நீ நன்மை செய்கிற தேவனாக இருக்கிறீர் ஆண்டவரே. இந்த உலகத்தில் உள்ள ஆண்டவரே நல்லவர்களுக்கும் இருதய செம்மையானவர்களுக்கும் ஆண்டவரே அநேக நன்மைகளை ஆண்டவரே செய்து அவர்களை கொண்டு ஆண்டவரே அநேகர் நீர் விடுவிக்க, ரட்சிக்க, உம்முடைய பிள்ளையாக மாற்ற நீர் வல்லமை நிறைந்தவராக இருக்கிறீர். அதற்காக நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து நடத்துங்க, காத்துக்கொள்ளுங்க, இந்த நாளை ஆசீர்வதி. இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென்.